திருச்சிற்றம்பலம். சைவர்களாகிய நமது கடமையும் பயனும். பெறுதற்கரிய மனிதப் பிறவியைப் பெறும் பேறு நமக்கு வாய்த்துவிட்டது. அதிலும் சைவமாம் சமயம் சாரும் ஊழைப் பெற்றுவிட்டோம். இப்பிறவியைக் கருவியாகக் கொண்டு இனி பிறவாத பெருநிலையை அடைய முற்படல் வேண்டும். நமது ஆறுமுக நாவலர் பெருமான் இந்தச் சரீரம் நமக்குக் கிடைத்தது நாம் கடவுளை வணங்கி முக்தி இன்பம் பெறும் பொருட்டேயாம் என்று தமது இரண்டாம் பாலபாடத்திலேயே அறிவுறுத்தியுள்ளார்கள். ஆணவ மலத்தில் ஒன்றிச் சடம்போல் கிடந்த நம்மிடத்து வைத்த பெரும் கருணையால் சிவபெருமான் தனு கரண புவன போகங்களை நமக்கு வழங்கியுள்ளார். இவற்றை அவர் நமக்குத் தந்தது இன்ப துன்பங்களை நுகரும்படி செய்து பிராரத்த கன்மத்தை நீக்குதற் பொருட்டும், அவ்வாறு நீக்குதலால் பருவம் வந்தபோது சிவதீட்சை பேறு வாய்க்க, அதனால் சஞ்சித ஒழிப்பு ஆகாமியச் சேர்க்கையின்மை நிகழுதல் பொருட்டே ஆம். இங்ஙனம் நிகழுவதனால் எல்லா தீமைகளுக்கும் காரணமாய் உயிருடன் கலந்து நின்ற ஆணவமலம் அகன்று பேரின்பம் உண்டாகும். இவ்வுண்மைகளை உள்ளவாறு உணர்ந்து நமது ஆன்றோர்களாகிய அருள் ஆசிரியன்மார்கள் உபதேசித்ததும் சென்றதுமாகிய செந்நெறியாம் சிவநெறியைக் கைப்பிடித்து ஒழுகுதற்குச் சமயம், விசேடம், நிருவாணமாகிய சிவதீட்சைகளை முறையாகப் பெற்று ஸ்ரீபஞ்சாக்ஷர ஜபம், சிவபூஜை, சிவயோக சாதனம் ஆகியவற்றில் தலைப்பட்டு இவற்றால் எய்தும் பயனாகிய சிவஞானத்தை எய்தி அயரா அன்பின் அரன் கழல் அமர்ந்து இன்புறும் பேறு நமக்கு அவன் திருவருளால் அமைவதாக. யாழ்ப்பாணம் சைவ பரிபாலன சபையின் ஆதரவில் கீலக ஆண்டு சித்திரைத் திங்கள் ஐந்தாம் நாள் பதினேழு நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து எட்டில் நிகழ்ந்த சைவ மகாநாட்டில் தேவகோட்டை சிவஸ்ரீ தத்புருஷ தேசிகர் அவர்கள் ஆற்றிய தலைமை உரையில் இருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.